லாரி கூட நாட்டிக்கு சேவை. மாமா தூக்கட்டா?
நான் வாய் தூக்கு வாய் ஊசா ஊருதான். டேய் கம்முனாட்டி அங்க புடிச்சு தூக்கணும் எப்படிடா?
ஐயோ தலையில இருந்து கால் வரைக்கும் ஒரே கனமாகுது.
மேல புடிச்சு தூக்கு நல்லா வாட்டமா வாட்டமா வந்துட்டு பாரு அம்மா.
ஐயோ இதோ தூக்குறேன். வாரி அடிக்குதே
வாரி அடிக்குதா? எப்படின்னா சரி.
மா, எழுந்துடுமா
அன்பே வட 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 வட.
காலை சொன்னீங்க எதுக்கு தெரியுமா?
எதுக்கு சி காரமா.
வரத்துக்கான அறிகுறி.
டே அன்பே
நீ ஊமி ஊமி அயாத,
காரமா முச்சவன
தேம்பி தேம்பி அயாத.
சொல்லுமாடா சொல்லுமாடா சொல்லுமாடா. ஐயோ என்னடா பண்ற?
நான் துக்கம்
ஐயோ நீ வாடா அப்பா, என் தூக்கம் என்னோடய இருக்கட்டும். டே அறிவு,
விக்கிக்கு சான்ஸ் கிடைக்கல. நீ நாலுல இருந்து பாப்புல சாரியாடா பணம் அடிக்கிட்டு விட்டு
டே அறிவு, என்னடா இங்கே வருது கைய?
450 கிராம்.
டே அறிவு, என்னடா
இல்ல மறுபடியும் அந்த மாதிரி பண்ணுன்னு பார்த்தேன்.
வானாடா அப்பா. டே அறிவு, நான் பெண்ணா பிறந்த நாள் முதல் கொண்டு என் தாய் வீட்டுல என் தாய் அடிச்சது கிடையாது, ஏன்னா என் தந்தை அடிச்சது கிடையாது.
மா ஆஹா ஓஹோ கிடையாது கிடையாது.
என்னடா பண்ற?
நீ விசிறி விசிறி போற, எனக்கு எதுவும் கிடையாது. நான் என்ன பண்றது?
அழுதுகிறேன்டா. என் தாய், ஐயோ டேய், என் தாய் வீட்டுல என்னை தாய் அடிச்சது கிடையாது, என்னை என் தந்தை அடிச்சது கிடையாது.
ஆஹா ஓஹோ அப்படியா?
நான் தாலி கட்டிய புகுந்த வீடு வரும் பொழுது ஏன்டா
அப்ப உன்னை யாரு தான் அடிப்பது? இல்லை கேட்கிறேன்.
இந்த ராஜாத்தி அடிக்கிறதுக்கு?
இல்ல விக்கியா?
டேய் என்னடா சும்மா அந்த பேரை சொல்லிங்கிறீங்க? காரணம் it is not available.
அவன் ஆசைப்படுகிறான். Not available. ஓகேவா? அவன் உள்ளே சென்று விட்டான்.
டேய் நான் தாலி கட்டி புகுந்த வீடு போகும் பொழுது என்னை தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவர் அடிச்சது கிடையாதுடா.
அப்படியா? அதாவது இப்போது சபை நோக்கி யார் வந்து பிறந்தால் இன்னும் துரை துரியோதன மகாராஜன் சபை நோக்கி வரும் காண்க.
இந்த தீர்மானம் யாருக்கு பிடிச்சிக்குதோ இல்லையோ, ராஜா கண்ணாடி போட்டு கண்ணு வலிக்காது பார்த்து கிடக்குறாரு அம்மா.
டேய் இங்க வாடாங்க.
அந்த 450 கிராம் அப்படியே அப்படியே ஆட்காரத்தை பார்க்குறாரு. அந்த சொரிஞ்சது சொரிஞ்சபடி அப்படியே
டேய் அந்த புறத்துல தாய் தந்தை என்ன
சந்தோஷமா இருப்பாங்க.
சந்தோஷமா ஆடி பறி கொண்டிருப்பாங்க.
ஆமா
அங்க அந்த தேவடியாளுக்கு பொண்ணு.
எப்படியா என்னடி அடிக்கிறா?
யாருக்கு?
ஏய் ஓப்பன் சாவா உங்க அம்மா தாலியா இருக்கா?
டேய் போறதா
ஏமா கோயிப்பு நான் ஓத்தா. ஏய் போடா போடா, எங்களுக்கும் தெரியும், எடை போட்டு தான் பாத்துக்கிறான். ஏய் போடா, ஓ இருமா,
சொல்லிட்டு வரேன்.
ஏமா கொழுப்பு இருக்கான். இதுல வேற வாசி மாதிரி இவன் வாத்த நின்னு கிடக்குறான். என்னடா உனக்கு தெரியாதா? ஏய் யாருக்கும் not allowed, only VK.
டேய் அந்த புறத்துல தாய்
முன்ன மாரி பண்ண தெரியல எனக்கு, அதான் பயமாக்குது.
வாடாண்டா எப்பா.
நம்ம எதனா பொம்பு கிம்பு வச்சுன்னா தொட்டால் பூ மலரும்.
மலர மலர. டேய் என்ன ஒரு முறை அந்த தேவடியாளுக்கு பிறந்தவன்
கோவப்படாதம்மா, மா கோவப்படாத, ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணு.
வேற. ம் சரிடா.
ஏன் கோவப்படுற மா?
ஆ சரிடா.
கோவப்படாத சரியா?
கையடுறா எப்பா.
ஏன் கை உனக்கு ஒதுது? உங்க ராவா குடிக்காத, ராவா குடிக்காத நான் கேட்கறியா? ஒத்தா தண்ணி வந்து நிறைய ஊற்றி குடிக்கணும் கேக்குறியா?
நானா குடிச்சிக்கிறேன்.
பீர்ல ஒத்தா பீர்ல சரக்கு ஊற்றி குடிக்கிற முன்னெல்லாம் மாரி அலற மாட்டேன், நீ அலறா.
டேய் டேய்
நீ எனக்கு இப்போது அடிமை.
யாருக்கு யாரா?
ஏன் அலறுகிறாய்? பார்க்க நீ
ஓ
இப்போது மலர் வருகிறார். நீங்கள் இருவரும் அதாவது பேசிக் கொள்ளுங்கள்.
சரிடா.
ஆனால் இந்த புடவையை ரொம்ப அழகாக இருக்கிறது. இதை பார்த்தவுடன் அந்த ஒயிட் ஷர்ட்டை கண் பறிக்கிறது.
யாருக்கு? அவருக்கா?
கச்சப்பு அதை தலையில டவுல் கட்டின்னு பார்க்கறாருமா, உன்னை ரொம்ப ரசிக்கிறார்.
ம் ஆ
இப்போது எவ்வளவு அழகாக இருக்கிறாளே, மேக்கப் தொடித்தால் எவ்வளவு அழகாக போய் இருப்பான் அப்படி என்று நினைக்கிறார் அவர்.
ஆ நான் எவ்வளோ அழகு
வேணா, அந்த நினைப்பு மட்டும் வேணாம். மேக்கப் துடைச்சிட்டா எங்க கம்பெனி பெஸ்ட் பாமே அப்படின்னு நான் சொல்லுவேனா?
யாரு? நான். ஆ
ஒண்ணு இருக்கிறப்ப இன்னொன்னு நிறுத்துக்க.
போடா, உதப்பட்டு கேட்காத, போ.
ஐயா நான் அஜித் குமார் ஸ்டைல் வெட்டு வந்து
போடான்ற, போடா
ஐயா ஏன் ஸ்டைல் வேற லெவலு.
போடான்ற,
ஒத்தா யாரோ தலையில போறா விட்டுங்க.
யாரா போடா நீங்க வாங்க.
ஏய் வருவியா வரமாட்டியா?
கனகராணி
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? சைடு வாங்கி சொன்னா அந்த பாட்டு கேன்சல்.
வேண்டாம் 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 என்று சொன்னேன்.
அத்தா
உம்மா உம்மா.
போடா நீ எங்கடா வரீங்க? டேய், உதப்பட்டு சாவாத. வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னேன்.
அதான் அந்த பாட்டு. ஏய் கண்ணு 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 கண்ணு.
எங்கடா? டேய், எங்க முட்டிய? எங்கடா முட்டிய? எங்க முட்டிய? உதப்பட்டு சாவாத.
ஏய் கண்ணு கண்ணு போதும். அதாவது ஓனர் மலைக்கு போயிட்டு இருக்கிறாரு.
ஆ,
இந்த பாட்டு பாடலன்னா அவர் வருத்தப்படுவாரு.
யாரு?
இது அவர் ஃபேவரட் பாட்டு.
ஆமா,
இன்னொரு பாட்டு பாடுவார், ஞாபகம் வரல, ஞாபகம் வந்த வாரம்.
ஆ, போடா. வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னேன்.
ஹீரோ பகல். ஹீரோ
ஏய் ஏய் ஏய், ஏண்டா யார் என்னன்னு தெரிஞ்சுக்கல உனக்கு? யார் என்ன தெரிஞ்சா தெரியும். உதப்பட்டு சாகாதடா.
ஹீரோ
ஏய்
ஹீரோ.
ஏய் ஏய், போடா நீ. வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னேன். இருவருமாக சேர்ந்தவன் அடித்து விட்டோம். இப்பொழுது அழுது கொண்டு எங்க செல்கின்றான் பார்த்தாயா?
எங்க போறான்?
உன்னுடைய அக்காளிடம் செல்கின்றான். அவள் வந்தால் சமாதானத்தை செய்து முடிக்க வந்து உன்னுடைய கடமை.
யோ மூடிய வாய.
புறப்படு.
யோ, நானே அக்கா ஒரே வயசுல பிறந்தவங்க. அவ உண்ட எச்ச பழத்தை நானும் உண்டிருக்கிறேன். அவளுக்கு இருக்கிற அறிவு ஆற்றல் திறமை அனைத்தும் இந்த கனகராணி எனக்கு தான் இருக்குது. அப்படியே வந்து ஏமா தங்கச்சி எதுக்கு மகன் அடிச்சிருக்கேட்டா அந்த என் சக்களுக்கு நான் பாத்துக்கிறேன். இப்போது நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க? அம்மா பேரு அரண்மனை போங்க.
ஓடு ஓடு.